வணக்கம் and welcome to the show First Look. நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக்ல டே டு டே சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். BTG யூனிவர்சலுடைய தயாரிப்பில் KRISH THIRUKUMARAN அவர்களுடைய இயக்கத்தில் நம்மளுடைய SAM CS உடைய இசையில வெளிவர இருக்கக்கூடிய படம் தான் ரெட்டை தலை. இந்த படத்துல ஹீரோவாக நம்மளுடைய ARUN VIJAY அவர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய ட்ரைலர் இப்போ ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்ல இருக்கு. கோபிகா ரமேஷ் ரீசெண்டாக கேஷுவலான அவுட்ஃபிட்ல எடுத்துக்கிட்ட அவங்களுடைய சில ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அதை போய் பார்க்கலாம். ஸ்டார் சினிமாஸுடைய தயாரிப்பில் PONRAM அவர்களுடைய இயக்கத்தில் SHANMUGA PANDIYAN மற்றும் சரத்குமாரோடைய நடிப்பில் வெளிவர இருக்கக்கூடிய படம் தான் கொம்பு சீவி. இந்த படத்தினுடைய ட்ரைலர் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில இப்போ இந்த படத்துக்கு UA சர்டிபிகேட்டை தணிக்கை குழு வழங்கியிருக்கிறதா படக்குழு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. கீகி விஜய் ரீசெண்டாக பண்ண ஃபோட்டோஷூட்டில் லெகங்கால ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸ் இப்போ உங்களுக்காக. மம்முட்டி கம்பெனியோடைய தயாரிப்புல Jithin K Jose உடைய இயக்கத்துல மம்முட்டி மற்றும் விநாயகனுடைய நடிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய படம் தான் களம் காவல். இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில இப்போ இந்த படத்தினுடைய சக்சஸ் டீசரை வெளியிட்டிருக்காங்க படக்குழு. பிரீத்தி அஸ்ரானி ரீசெண்டா ஒரு போட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க ஒயிட் லெகங்கால கார்ஜியஸா இருக்கிற போட்டோஸ் இப்போ வாங்க பார்க்கலாம். ட்ரான் பிக்சர்ஸ் மற்றும் ரெட் ஜெயின்ட்டுடைய தயாரிப்பில் நம்மளுடைய சுதா கொங்கராவுடைய இயக்கத்தில் வெளிவர இருக்கக்கூடிய படம் தான் பராசக்தி. இந்த படத்தில் ஹீரோவாக சிவகார்த்திகேயன் அவர்கள் நடிச்சிருக்காங்க மற்றும் இந்த படத்துக்கு GV Prakash அவர்கள் இசையும் அமைச்சிருக்காங்க. வருகிற ஜான் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கக்கூடிய நிலையில இந்த படத்தினுடைய தேர்ட் சிங்கிளான நமக்கான காலம் வரும் அப்படின்ற சாங் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்ல இருக்கு. ரகுல் பிரீத் சிங் பண்ண போட்டோ ஷூட்டோடைய ஸ்டன்னிங்கான போட்டோஸ் இப்போ உங்களுக்காக.
KVN ப்ரொடக்ஷன்ல H Vinoth அவர்களுடைய இயக்கத்துல விஜய் அவர்களுடைய இறுதி படமான ஜனநாயகனுடைய செகண்ட் சிங்கிள் வருகிற டிசம்பர் 18ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறதா படக்குழு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. சான்வி அவங்களோட கோவில் டேட் மற்றும் ஃபுட் டேட்டோடைய இமேஜஸ் எல்லாத்தையும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோஸ் இப்போ உங்களுக்காக. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் உடைய தயாரிப்புல போச்சி பாபு சனா அவர்களுடைய இயக்கத்துல நம்மளுடைய ராம் சரண் மற்றும் ஜான்வி கபூருடைய நடிப்புல வெளிவர இருக்கக்கூடிய படம் தான் பெட்டி. இந்த படத்தினுடைய சிக்கிரே சிக்கிரே லிரிக்கல் சாங் ரிலீஸ் ஆகி 100 மில்லியன் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. 96 ஹீரோயினான கௌரி அவர்கள் பர்பிள் கலர் ஷூட் ட்ரெஸ்ல போட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோ ஷூட்டோட இமேஜஸ் இப்போ உங்களுக்காக. சத்யஜோதி தயாரிப்புல விஜய் கார்த்திகேயாவுடைய இயக்கத்துல நம்மளுடைய கிச்சா சுதீப் உடைய நடிப்புல வெளிவர இருக்கக்கூடிய படம் தான் மார்க். இந்த படம் வருகிற டிசம்பர் 25ஆம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறதா படக்குழு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. ஆக்ட்ரஸ் நிகாரிகா அவர்கள் வெக்கேஷனை என்ஜாய் பண்ற விதமா மவுண்டைன் விசிட் பண்ணியிருக்காங்க. அங்க எடுத்துக்கிட்ட போட்டோஸ் இப்போ உங்களுக்காக. விஸ்வாக் சிங் மற்றும் கயாடு உடைய நடிப்புல வெளிவர இருக்கக்கூடிய படம் தான் ஃபங்கி. இந்த படம் வருகிற பிப்ரவரி 13ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு படக்குழு போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. ஆக்ட்ரஸ் அஞ்சு அவர்கள் காஃபி டேட் அப்போ எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாத்தையும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
ஸ்பிரிட் மீடியா மற்றும் வேஃபாரே ஃபிலிம்ஸ் உடைய தயாரிப்புல நம்மளுடைய செல்வமன் செல்வராஜ் அவர்களுடைய இயக்கத்துல வெளிவந்த படம் தான் காந்தா. இந்த படத்துல ஹீரோவாக நம்மளுடைய துல்கர் சல்மான் அவர்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்த நிலையில இப்போ இந்த படத்தினுடைய ஜூக் பாக்ஸை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. நமிதா பிரமோத் அவர்கள் ஒயிட் கலர் கேஷுவல் ஷர்ட்ல எடுத்துக்கிட்ட சில கேண்டிட் இமேஜஸ் இப்போ உங்களுக்காக. பிக் பாஸ் அக்ஷயா அவர்கள் பீச் தீம்ல பண்ண போட்டோ ஷூட்டோட இமேஜஸ் இப்போ வாங்க பார்க்கலாம்.